Hi friends, welcome to Jayashree சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வடை ரெசிபி. இது வந்து ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வடை செய்ய ஒரு 100 கடலப்பருப்பு எடுத்து நான் 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊறின கடலப்பருப்பை தண்ணிலாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு அது கூடவே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வாழைப்பூ எடுத்து அதையுமே போட்டு அதையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. வாழைப்பூ நீங்கள் தேவைப்பட்டால் பொடியாக கட் பண்ணி கூட போடலாம். நான் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டால் பசங்க சாப்பிடும் போது எடுத்து போட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து நான் பருப்பு கூடவே அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இந்தமாரி மாவு நல்லா அரைச்சிக்கிட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு கொர கொரன்னு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா 2 ஆட் பண்ணியிருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், அதையுமே போட்டு அது கூடவே நான் ஒரு அரிசி மாவு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு. அதையுமே போட்டு அது கூடவே வந்து உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வடைக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்று பட நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் எல்லாம் அந்த வெங்காயம், பச்சை மிளகா, அரிசி மாவு எல்லாம் ஒன்று பட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு பேன் கொஞ்சம் ஹீட் ஆனவினே எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனவினே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பண்ணி உள்ளங்கையில் வச்சு இந்தமாரி தட்டி போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து ஒரு சைடு வெந்தவினே இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வாழைப்பூ வடை ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.